வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இளம் தலைமுறை வந்து இந்தியாவில் தான் ரொம்ப அதிகம். இப்போ இன்றைக்கி இருக்க இளம் தலைமுறைக்கு முக்கியமான விஷயம் வந்து காதல்ங்கிற ஒரு நிகழ்வு. இப்போ எப்பயும் இல்லாத அளவுக்கு இப்போ காதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதா பார்க்குறோம். காதல் பற்றின கேள்விகளெல்லாம் இன்றைக்கி பொதுஜனங்கள் சார்பாக உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கோம். காதல்ன்றது ஜாதக ரீதியாக ரைட்டாக தப்பா?
இது ஒரு 60 வயசை பற்றி ஒரு காதலை பற்றி பேசணும் எப்படி இருக்கும்? அந்த ஒரு 14 15 வயசுலையோ இல்லை 16 17 வயசுலையோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ALP லக்கணம் வந்து முதல் பாவகம், 2 பாவகம், 3ஆம் பாவகம் சில பேருக்கு 12 வயசில் கூட ஆரம்பிக்கும், சில பேருக்கு 11 17 வயசில் ஆரம்பிக்கும், சில பேருக்கு 21 வயசில் ஆரம்பிக்கும். 21 வயசில் இருக்கும்போது அந்த புரிதல் வேறு மாதிரியாக இருக்கும். அந்த பால் உணர்வுகள், பால் உணர்ச்சிகள், அந்த இளமை பருவம் வேறு மாதிரி இருக்கும். சில பேருக்கு 16 15 வயசில் அந்த 3வது பாவகம் ஆரம்பித்தாலே அந்த காதல்ங்கிறது எப்பயுமே இயற்கையாக வந்து இது சரின்னோ இல்லை தவறுன்னா அது ஃபஸ்ட்டு சொல்லக்கூடாது. இது வந்து இது சரின்னு சொல்கிறது தவறுன்னு சொல்கிறது எப்படி சொல்ல முடியும் எனக்கு தெரியலை. எனக்கு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்குறாங்க, காதல்ங்கிறது 50 வயசு 60 வயசு 70 வயசுலேயே காதல் வரப்போகுது. அந்த காலத்தில் வந்து இதுதான் காதல் அப்படின்னு இல்லை. ஒரு சாதாரண ஒரு சின்னதாக ஒரு பாட்டு கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து அந்த ஒளிஞ்சிருந்து பார்க்குறது, அந்த ஒரு ஒரு நயம், அந்த ஒரு கலை, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம காதல்ங்கிறது என்ன அப்படின்னா, நல்லா பழகுறாங்க, நல்லா புரிதல் இருக்குது. அந்த காலத்தில் பார்க்க விட மாட்டாங்க. இன்றைக்கி 60 65 70 பிறந்தவங்களுக்கு அந்த பொண்ணோ அந்த மாப்பிள்ளையோ பார்த்தே இருக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும். கல்யாணத்தன்னைக்கு முத நாளோ இல்லை கல்யாணத்தன்னைக்கோ தான் அந்த பொண்ணே பார்த்துருப்பாங்க, இல்லை அந்த பார்க்கக்கூடிய சூழலே அமையும். இது மாதிரி பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம திருமாங்கல்யம் வாங்கும்போது பையன் வீட்டில் அந்த திருமாங்கல்யத்தை மாப்பிள்ளை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எப்படி பொண்ணை பார்க்குறத பற்றியே பேசல, எப்படி மாங்கல்யத்தை பார்க்கக்கூடாது.
மாங்கல்யத்தை பார்க்கறது. ம்.
மாங்கல்யம் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன்,